200 ரூபாய் ஆஃபர் டாப். ஓகே, 200 ரூபா மட்டுமே. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ஷன் காமிக்கிறேன். நல்லா தெரியுதாப்பா ஃபோனில்?
நல்லா தெரியுதுக்கா.
ஓகே, 200 டாப்பு பார்ப்போமா? காட்டன் 200. இது எல்லாமே 200. ஓகேவா? நல்லா காலர் டைப்பு, கை வந்து 3/4 டிசைனு, எம்ப்ராய்டிங், ஃபுல் கலர். சரியா? Cross colour embroidering, 3/4 hand, 200 only. அடுத்து வந்து க்ரீன், டார்க்கு க்ரீனு, எம்ப்ராய்டிங். ஓகேவா? கை வந்து 3/4 கை. ஓகே, இது வந்து எக்ஸல் சைஸு தான். டபுள் எக்ஸல் போட்டிருக்கு, ஆனால் எக்ஸல் அளவு தாம்மா இருக்குது. ஓகேவா?
எக்கல் உங்களுக்கு வீட்டுக்கு போகணும்னு சொல்கிறேன்.
அடுத்து பிளாக்கு காலர் நெக் வச்சது, 3/4 hand, only 200. Okay, அடுத்து பிங்க்கு, பிங்க் டாப்பு, எம்ப்ராய்டிங், கீழே பூ போட்டிருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
200 ஒன்லி. பிளாக்கு துணி வந்து சைனிங்காக இருக்கும், plus lining with side piping, embroidering, collar neck, கைக்கு பைப்பிங் கொடுத்துருக்காங்க. 200. ஓகே, இதுவும் இது வந்து double XL, collar neck, 3/4 கை, 200 only. Okay, long top. ஓகேவா? 3/4 ஹேண்டு, ஃபுல் லாங்குமா, ஒன்லி 200மா. சூப்பராக இருக்கா? இது வந்து பிங்க்கு, நல்லா டார்க் பிங்க்கு, எம்ப்ராய்டிங், இப்போ கைக்கு பைப்பிங் வச்சுருக்காங்க. 200. ஓகே, இதுவும் 200 ஒன்லி. நம்ப முடியாத விலை. கழுத்து கைக்கு வந்து 3/4 ஹேண்ட் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பர் டிசைனுங்க. ப்ளூ கலர் அண்ட் ஒயிட்டு, பல கலராக இருக்குது. ஓகே, ஒன்லி எவ்வளவு? 200. இதுவும் 200 தாம்மா. நல்லா ட்ரிபிள் XL வரைக்கும் வரும் இது. இதுவும் 3/4 கை, நல்லா காட்டன், சூப்பராக இருக்குது. ஓகே, 200 ஒன்லி.
இதுதான் சூப்பர்.
இதுவும் 200 ஒன்லிமா. நல்லா பெல்ட்டு மாதிரி வச்சு சூப்பராக பாசி கொடுத்து கீழே பூ வரைஞ்சிருக்காங்க. கை 3/4, பின்னாடி நாட் மாதிரி இருக்குது. கெவுன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், டாப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்லி 200. இதுவும் டபுள் எக்ஸல்மா. இதுவும் 200 தான். பியூர் காட்டன் நல்லா இருக்குது. அது என்ன ரேயான் கிளாத் மாதிரி நல்லா டிசைன்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒன்லி 200. எல்லாருக்கும் பிடிச்ச பிங்க் கலர், ஆரி ஒர்க்கு போட்டிருக்கு பாருங்க. ஒன்லி 200. கையெல்லாம் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பாருங்க. அம்பர்லா கட்டிங், ஹேண்டுமே நல்ல டிசைனு. ஒன்லி 200.
இது எல் சைஸுமா, 200மா. எம்ப்ராய்டிங் நல்லா கிளாத்து, சில்க் கிளாத் மாதிரி நல்லா இருக்குது. 200 ஒன்லி. இது XL, embroidering, 3/4 hand, collar neck வச்சுருக்கு. ஒன்லி 200, காட்டன். இது ஜீன்ஸ் கிளாத் மாதிரி நல்லா இருக்குமா. எக்ஸல் சைஸு 200.
அதுவும் அழகா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
சூப்பராக தான் இருக்குதா.
Boat neck, okay.
ஆ, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு.
Synthetic cloth, நல்லா கனமாக தான் இருக்குது, கண்ணாடியெல்லாம் தெரியல.
இந்த பிளாக்குக்கு பிளாக் வராது ஜீன்ஸ்.
3/4 கை, ஓகே. இதுக்கும் 200 ஒன்லி.
கை இல்லை.
இது கோட் மாடல், கை உள்ளே இருக்குமா, ஆஃப் ஹேண்டு தான் வரும், சின்ன கையாக தான் இருக்கும். இதுக்கும் 200 தான்மா. நல்ல காம்பினேஷன், ப்ளூ அண்டு ரோஸு, சூப்பராக இருக்கும்.
இது என்ன ட்ரெஸ்ஸு தைக்கணும்?
இது காப்பி கலர், ஆரி ஒர்க் போட்டிருக்கு பாருங்க. நல்லா டபுள் எக்ஸல் சைஸு, கை 3/4.
சூப்பராக இருக்கு.
இதோட ரேட்டு வந்து 200 ரூபா ஒன்லி. ஆஃபர் ஆஃபர், கோடைகால ஆஃபர். பிங்க்கு, டார்க் பிங்க்கு, நல்லா பாருங்க.
பெருசுமா, அம்பிட்டு போய் காட்டுறது.
காலர் நெக்கு எம்ப்ராய்ட் பாருங்க, சூப்பராக இருக்குது.
இது
3/4 கை, நல்லா லாங்காக இருக்குது பாருங்க. ஓப்பன் டாப்பு தான்.
சூப்பராக இருக்கு.
200 only, 200 only. Iron cloth தாங்க. 200, 3/4, XL size.
இதில் வைக்கலாம்.
இது எல்லாமே ஒரு ஒரு பீஸு தாங்க அவைலபிள்.
இது எப்படி தைக்கிறேன் பாரு.
ஸ்டாக்கை தான் நாங்கள் இது டெலி சும்மா ஆஃபர் கொடுக்குறோம், ஓகேவா?
எப்படியா இது மணி எத்தனை?
உண்மையை சொல்லிடணும். டாப்பு 200. நல்லா சிம்பிளாக காலேஜுக்கு போட்டுட்டு போகலாம், சரியா? Only 200, rayon top. Okay, bye. இன்னைக்கு அவ்வளவுதான், ஃபினிஷிங். டயர்ட் ஆகிட்டோம், 9 மணி ஆயிடுச்சுல. நாளைக்கு திருப்பி ஆஃபர் போடுறோம். ஓகே, பாய்.
9 மணி.